கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை வேளையில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க அவரை நோக்கி நாம் பார்ப்போம். நமக்கு ஒரு பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், நாம் மீட்கப்பட்டவர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தினாலும் ஆட்டுக்குட்டியானுடைய இரத்தத்தினாலும் நாம் மீட்கப்பட்ட ஜனங்கள் என்று, பாவத்திலிருந்து விடுதலை கிடைத்த மக்கள் என்று அறியப்படுகிறோம். அப்படிப்பட்டவர்களை குறித்து வேத வசனம் ஒன்று சொல்லுகிறது. ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 51ஆம் அதிகாரத்தில் 16வது வசனம், 11வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. அப்படியே கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு திரும்பி வருவார்கள். அப்படிப்பட்டதான நேரத்தில், சீயோனுக்கு திரும்பி வருகிற நேரத்தில் நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலைமேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போகும். இந்த மூன்று காரியங்கள் மிக மிக முக்கியமான ஒரு காரியம். நித்திய மகிழ்ச்சி, என்றென்றைக்கும் இருக்கக்கூடியதான நல்ல நித்திய இட்டர்னல் ஜாய் என்று சொல்வார்கள். அந்த மகிழ்ச்சி அவர்கள் தலையில் இருக்கும். சந்தோஷம் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். அப்படிப்பட்டதான ஒரு அனுபவத்துக்குள்ளாக நாம் அந்த நாட்களிலே வருவோம். எப்பொழுது மீட்கப்பட்டவர்களை சீயோன் கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது அந்த நாளிலே நமக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் காணப்படும். ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? நல்ல ஆண்டவரே, மீட்கப்பட்டவர்களாய் எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிறதான ஆசீர்வாதங்களுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நித்திய மகிழ்ச்சி, ஆண்டவரே சந்தோஷம் எல்லாவற்றையும் நீர் எங்களுக்கு அதிகமாய் கொடுக்க போவதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்களுக்குள்ளாக இருக்கிறதான எல்லா சஞ்சலத்தையும் எடுத்து போட போவதற்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் நித்திய மகிழ்ச்சியும் சந்தோஷமும் சஞ்சலம் இல்லாத ஒரு நாளாக உங்களுக்கு அமையட்டும்.